பத்தே நிமிஷத்தில் கிரைண்டரில் உளுத்த மாவு அரைச்சிடலாம் வாங்க.
பத்தே நிமிஷத்தில் கிரைண்டரில் உளுத்த மாவு அரைச்சி.
அதுக்கு தேவையான வெந்தயத்தை கிரைண்டரில் போட்டு ஓட விட்டுட்டு தண்ணி தெளித்து விட்டுட்டு அது இந்த மாதிரி ஓடிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம கால் கிலோ உளுந்து எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்து நம்ம மிக்சி இதில் கிரைண்டரில் சேர்த்துடலாம். கிரைண்டரில் சேர்த்துட்டு ஜார் கழுவி அதில் ஊற்றி விட்டுறலாம். இப்போ மணி அஞ்சு நாற்பத்தி ரெண்டு ஆகுது. நான் வந்து பத்து நிமிஷத்தில் அது மஞ்சிடும். அந்த மையிற நேரத்தில் நான் வந்து அரிசி போட்டு அரைச்சிக்க போகிறேன். நான் ரெண்டு கிலோ அரிசி எடுத்திருக்கேன் கால் கிலோ உளுந்துக்கு. அந்த பத்து நிமிஷத்தில் நான் ரெண்டு ஜார் மாவு அரைச்சிட்டேன். இப்போ மாவு மஞ்சிடுச்சு பாருங்கள். பத்தே நிமிஷம்தான். அஞ்சு நாற்பத்தி ரெண்டுக்கு போட்டேன், அஞ்சு ஐம்பத்தி ரெண்டு ஆச்சு. எவ்வளோ பஃபியாக நல்லா மஞ்சி வந்திருக்கு பாருங்கள். நான் ரெண்டு ஜார் அரைச்ச வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதில் இப்போ நான் உளுந்து மாவு வழித்து போடுறேன். உளுந்து மாவு வழித்து போட்டுட்டு கிரைண்டரை கழுவுற தண்ணியை வந்து நம்ம மீதி இருக்க அரிசி அரைப்போம் இல்லைங்களா, அதில் சேர்த்து அரைச்சிக்கலாம், வேஸ்ட் ஆக்காமல். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து அரை மாவில் உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு மீதி இருக்க மாவு அரைச்சி இதில் சேர்த்துக்க போகிறோம். அந்த உளுந்து கழுவுன தண்ணி எடுத்து இப்போ நம்ம அரிசியில் சேர்த்து அரைக்க போகிறோம். ப்ராசஸ் ரொம்ப ஈஸி, சீக்கிரமாக முடியும். கிரைண்டரில் உளுந்து மையம் நம்ம மிக்சி ஜாரில் இதை அரைச்சிடலாம். ஆஃப் அன் ஹவரில் ரெண்டு கிலோ மாவு அரைச்சிடலாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக இது உங்களுக்கு டைம் சேவ் ஆகும். பாருங்கள், அஞ்சு நாற்பத்தி ரெண்டுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆறு ஒம்போதுக்கெலாம் நான் வந்து மாவு மொத்த மாவும் அரைச்சி முடிச்சிட்டேன். இது வந்து எப்படி இருக்குமோ மிக்சியில் அரைச்சா அப்படின்னு நினைப்பீங்க. நான் அதனால் மறுநாள் இட்லி ஊற்றி காமிக்கிறேன். நல்லாவே சாஃப்டாக வந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. நான் ஒரு கார சட்னி அரைச்சி இட்லிக்கு தொட்டு சாப்பிட போகிறேன். நீங்களும் எடுத்து சாப்பிட்டுக்கோங்க. Thank you for வாட்சிங் மக்களே. எப்பயுமே உங்கள் ஆதரவை கொடுங்க, வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.